வீட்டு திட்டங்கள்லாம் வந்திருக்கு. சுரவணி அடியூட்டுக்கு 50 வீடு பாஸ் ஆகிக்கு. டிஎஸ்பியில் வாரம் உங்களோட ஊருக்கு ஒரு 50 வீடு பாஸ் ஆகிருக்கக்கா.
ஆமாம். வாராக மொழி பேர் அப்படி தான் சொல்லுவாங்க, 50 வீடு வாசி பண்ணிக்கண்டு கடைசியில் ஒன்றுமே ஆனதில்லை.
நாளை அன்றைக்கு 9:30க்கு டிஎஸ் ஆஃபீஸுக்கு வாங்க.
ஓசியில் வர வீட்டுக்கு காசு கொடுத்தா தான் கிடைக்குதுடா.
எடுத்த ரூபாய்க்கு இல்லாட்டி மூத்தோட்ட பண்ண.
ஐயோ, அதெல்லாம் நான் பார்த்து செய்வேன்.
சரி, வீட்டு திட்டம் இல்லைம்மா, போங்கம்மா, தயவு செய்து கடுப்பாங்க போங்க.
அதை பற்றி உனக்கு கவலைப்படுத்த.
மறந்துடல எல்லாம் இதே என்ன ஒரு
இல்லை இல்லை, இதை கொண்டு போ, இதை கொண்டு போ, நைட்டுக்கு இருக்குது.
எல்லாம் இதே மறந்து வரல சரியா? அதானே
ஓ,
உங்களுக்கு என்ன பிரச்சனைண்டா நீங்கள் ஆக்கள் பார்த்து வீடு கொடுங்க.
ஆறாக்கள் பார்த்து வீடு கொடுத்தாங்க. அதுக்கு ஐயா உங்களுக்கு இந்த தரம் வீடு பாஸ் பண்ணல ஐயா நாங்கள் விளங்கிட்டா.
ஒரு வருஷத்துக்கு 50 இல்லை 100 வீடு வருது. அதில் நீங்கள் 50 வீடுன்னு சொல்லி இப்படி 25 வீடு தான் காட்டுற நீங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் மிது.
நான் ரதி.
நான் பிது.
வேலாயுதம்
ஓகே, இன்றைக்கு ஒரு நகைச்சுவையான நாடகத்தில் அவங்கள சந்திக்க போகிறோம். அதாவது இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு கவலைக்கிடமான ஒரு செய்தி என்னென்னு சொல்லணும். என்ன இது?
உண்மை உண்மை. அதாவது
அதாவது நம்மளோட கிராமங்களில் ஊரில் நடக்கிற விஷயம். அதாவது இந்த வீட்டு திட்டங்கள்லாம் கட்டாயம் வரும். வீட்டு திட்டங்கள், டொய்லெட்டுகள், மற்றது அந்த வாழ்வாதார உதவிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு தெரிஞ்சாக்களுக்கும் மற்றது அவங்களோட சப்போர்ட்டிவாக இருக்கிறார்களுக்கும் அவங்களுக்கு அந்த என்ன கொடுக்குறாங்களும் தான் கொடுப்பாங்க.
அதான் க்ளோஸ் கட்டாயம்.
விளங்கிதா இது?
ம்
உண்மையிலேயே அந்த உண்மையான கஷ்டப்பட்டாக்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு ஒன்றும் கிடைக்கிறதில்லை. ஒரு வசதியும் கிடைக்கிறதில்ல அவங்களுக்கு. அவங்க அதே இடத்துல இருப்பாங்க. அவங்களோட பணக்காராக்களுக்கு பார்த்தீங்கன்னா 2 வீடு 3 வீடு 4 வீடு இருந்து ஒன்றைக்கும் அதெல்லாம் மாற்றணும்.
ம்
இனி வரும் காலங்க இந்த ஆட்சியிலேயாவது அதெல்லாம் மாற்றணுமென்ற ஒரு நோக்கத்தில் நாங்கள் இப்படி நாடகம் நடிக்க போகிறோம்.
கட்டாயம் கட்டாயம்.
உண்மையிலே இந்த நாடகத்தை பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிக்கணும்னு நினைக்கிறேன். இந்த நாடகம் பிடிச்சிருந்தா இந்த நாடகத்தை பற்றிய கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.
ஓ கட்டாயம்.
அதாவது எங்களுக்கு இப்படி நடந்த சம்பவம்
அதே மாதிரி உங்களோட ஊரில் இப்படி சம்பவம் நடக்குதான்னு கட்டாயம் கவுண்ட் பண்ணுங்க. என்ன?
என்ன அதிகமாக அதிகமாக இப்படி சம்பவம் நடந்துச்சா?
ஆமாம், எங்களுக்கு நிறைய நடந்தபடியே தான் நான் சொல்கிறேன்,
ம்.
ஓ, பார்த்தீங்கன்னா சொன்னால் தெரியும், எங்களோட அம்மா அப்பாக்கள் அம்மம்மாக்கள் அதிகமாக இருக்கிற வீடெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடு திட்டம் கிடைக்கல இது வரைக்கும்.
வீடு தரலண்டு.
ஓ.
நான் எல்லாருக்கும் வீடு கிடைக்கும், அவங்களுக்கெல்லாம் கிடைக்கல.
இப்போ பெண்கள் தாங்கிற குடும்பாண்டியெல்லாம் நாங்கள் இப்போ 22 வருஷம் கூட இருக்கோமே.
அதுதானே, அவங்களுக்கெல்லாம் கட்டாயம் கொடுக்கணும்.
ம்.
இப்படி கொடுத்தா தானே.
சும்மா சொகுசாக இருந்தாக்கள் தான் வீடு.
ஓ, உண்மையிலேயே அந்த வீட்டு திட்டங்கள்லாம் கொடுக்கும்போது ஒரு வார்த்தை திட்டமிடலோடு தெரிஞ்சு ஒரு பரீட்சை வச்சு எடுங்கண்ணே.
வீட்டை கட்டி கிடக்காங்க, ஆள் இல்லை குடிக்கைக்கு,
சில சில வீட்டு திட்டங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கடிலாம் ஆகி வீட்டு திட்டம் வந்து வீடு கட்டி போட்டாங்களா இருக்கையில் ஆக்கலால்.
அதான் இருக்கீங்களா? ஓ, ஆட்கள் இல்லை.
ஆட்களும் இல்லை.
என்னென்னு சொன்னால் 5 அங்கேயும் வீடு இங்கேயும் வீடு சொன்னால் அங்கே இருக்கிற அதிட்டாங்க.
ம்.
உண்மையில் எப்படியான பிரச்சனைகள் நாங்கள் வழிகாட்டு தான் நாங்கள் இப்படி ஒரு வீடியோ எடுத்தோம். உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பற்றிய பதிவுகளை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அப்பா போடக்கூடிய நோட்டீஸ் பிக்கெல்லாம் உங்கள் காணொலியில் நாங்கள் பகிர்ந்து கொள்ளுவோம், வீடியோவுக்கு போகலாம்.
இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன? ஓ.
300 குடும்பம் இருக்கு, எத்தனை டப்பா பிரித்து கொடுக்குறேன், பார்த்து பார்த்து கொடுப்போம். வீட்டுக்காரர்கள் அங்கே நிற்காங்களோ ஐயா. வீடு வளம் வந்தால் தான் நம்மளோட மக்கள் என்னென்னா வருவாங்க. அரசாங்கத்தில் சாமான் கொடுக்குறோன்னா அவங்களுக்கு அப்படி இல்லை. ஃபஸ்ட்டு வீடு ஆறு யோகம்மா.
அம்மா என்ன வீடு குடி வீடு தானே?
ஆமா, குடிர் வீடு. ஆமா.
என்னடா தெரியும் தானே உங்களுக்கு? உங்களோட ஊருக்கு ஒரு 50 வீடு பாஸ் ஆகிக்கம்மா.
ஆ
50 வீடு பாஸ் ஆகி அது வந்து ஒரு சின்ன ஒரு கொலசிம்மா ஒரு தேர்தல் வச்சு தான் நாங்கள் எடுப்போம்.
ஓ ஓ
சரியா? ஐசியா கொஞ்சம் நாங்கள். கந்தப்பன் ஜோகலட்சுமியா?
ஓ
கந்தப்பன் ஜோகலட்சுமி சுரோனியடியுற்று திக்கோடை 1957. வீட்டில் யாரெல்லாம் இருக்கிறேன்?
வீட்டை நாட்டி வெட்டிக்கோ.
ஆறாறு
ரெண்டு பொம்பளை பிள்ளையும் நானும் வரும்.
ரெண்டு பொம்பளை பிள்ளையும் நீங்களும் வரும். பொம்பளை பிள்ளை நேராங்க
அவங்க இந்த பள்ளிக்கு போயிருக்காங்க.
பள்ளி வையாங்கண்ணே.
ஓ
வேறு நிறுவனத்தில் ஒன்றும் சாமான் கிடச்சா உங்களுக்கு?
எங்களுக்கு ஒரு சாமான் தெரியும் இல்லை.
ஒன்று ஆடு வளர்ப்பு மாடு வளர்ப்பு அப்படி ஒன்றும் தெரியலையா?
அவைய அப்படி ஒன்றும் தெரியும் இல்லை. சாமான் தெரியல.
கொட்டில் கொட்டில்
தந்தா கொட்டி நாங்கள் கட்டுனேன்.
கொட்டில்லாம் தரல உண்டு.
ஏ
உங்களோட ஊர் ஜிஎஸ் அப்படி ஒன்றும் தெரியலையாம்மா?
ஒன்றும் இல்லை. அவர் கொடுக்குற வசதிக்காரர்கள் பணக்காரர்கள் தான் கொடுக்காரு. இந்த ஆக்கள் கொடுக்காரு.
அப்படி தான் கொடுக்காங்கண்ணே.
ஓ
என்ன வேலைக்கு போகிறோம் கூட அவர்?
அவர் எங்கம்மா முங்குரி தோழி தான் போடுறாரு. இல்லை, அவருக்கு 75 வயது.
அவருக்கு எத்தனை வயசம்மா?
இனி அவர் எங்கம்மா நீ தோழி செய்ய போகிற
75 வயசுல என்ன தொழில் போகிறேனே. ஆம்பளை அப்படி ஒன்றும் இல்லைன்னு நினைக்கிறேன்.
இல்லை.
இந்த குடியில் இருக்கலாம் தானேம்மா, பார்த்து சமாளிக்கலதா?
இந்த ஒரு பக்கம் ஆக்கிற ஒரு பக்கம் படுக்கிற இப்படி கிடக்கும். என்ன செய்யறது?
இஷ்டமாக தான் ஆகிக்கணும் வீட்டை பார்த்தா.
ஓ ம் என்ன
அப்போ வீடுண்டாம தெரியும் தானேம்மா, எல்லாருக்கும் வீடை தூக்கி கொடுக்கலா.
ஓமா ஓமா, எங்களுக்கு ஒரு பார்த்து ஒரு வீடு ஒன்று போடுமா பார்த்து தான் இந்த பாரன் ஒரு பக்கம் சமைக்கிற ஒரு பக்கம் கிடக்கிறோம்.
மழை பெஞ்சா அழுகுறாம்மா.
அது இருந்து இடண்டா வாரம் தாயிரம் இறந்து இருந்தால் தான் இது வாணும்.
யாராக இருந்தால் பார்த்து உங்களை காயப்படு மாத்தினாடாப்பா. எல்லாரும் நாங்கள் தருவோம் தருவோம் எதிர்பார்த்துருந்தா எப்படியா?
ஓ ம் என்ன செய்வோம்? பார்த்து நமக்கு ஒரு வீடு உண்டு.
வீடுண்டாமா நான் எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கினுந்தா 50 வீடு அவங்களோட ஊருக்கு வந்திருக்கி.
ஓ ஓ
அது உங்களோட ஊர் ஆடியஸ் பாட்டி அப்படி நிர்வாக பாட்டியாக சொல்லணும், ஆறாருக்கு வீடு கொடுக்கணுமென்னு சொல்லி நான் எல்லாம் நிரப்பிட்டு போவேன்.
கொடுக்கணும். ஓ ஓ
உங்களோட பாட்டி சொல்கிற மாதிரி தான் நான் செய்வேன். நான் விளங்கிட்டா?
ஆ ஓ
நீங்கள் உங்களோட ஐசி ஃபோட்டோ காப்பியும் எடுத்து, சரியா?
ஓ ஆ
ஐசியும் எடுத்து வளவோட உறுதியும் எடுத்துட்டு நாளை அன்றைக்கு இங்கே வாங்க டிஎஸ் ஆஃபீஸுக்கு, சரியா?
ஓ ஓ ஆ ஓ
அங்கே கொஞ்சம் கதைப்பேன் மிச்ச விஷயத்தை.
ஆ
இல்லை சைன் உண்டாங்க.
சரி.
சரியா சரியம்மா, அப்போ நீங்கள் வாரோம் நாங்கள்.
ஓ
இது பக்கத்தில் இருக்கிற அவர் வேறு என்ன வீட்டுக்காரர் வேலாயுதம்.
அவர் வேறாய். ஆ ஓ சரிம்மா.
அப்போ நாங்கள் வாரோம் நாளை இன்றைக்கு 9 மணிக்கெல்லாம் வாங்க.
ஓ
ஆறாருக்கு எவ்வளோ கிடைக்கும் வீடு கிடைக்கணும் சொல்லிடலாமா?
பார்த்து எங்களுக்கு ஒரு வீடு போட்டுதான்.
மற்றது என்ன கரண்ட் எல்லாம் இருக்கா உங்களுக்கு? அதை கேட்கல நான். கரண்ட் வசதி எல்லாம்
கரண்டு எடுக்கலம்மா, ஒரு பல்பு வாங்கி பேசாம கொழுவ கரண்டு போட்டிருக்கோம்.
கொழுவ கரண்ட்டுன்னு
என்ன நேரமா யானை வந்து போடாட்டியும்.
அது பிழை. நீங்கள் வந்து சட்டத்துக்கு முரணான செயல் செய்யாதீங்க. நீ கொழுவ வேலை டாய்லெட் வசதி எல்லாம்
ஓ இது என்ன கக்கூசி கதவெல்லாம் பேருந்து கிடக்குமா?
அதெல்லாம் பயந்து கிடக்குன்னு.
ஓ
சரி பாப்போம், திருத்தல இருந்தால் செய்வோம்.
ஓ யாரோ என்ன நேரமா?
சரியம்மா, நாங்கள் டைம் ஆகுதானே. சரி சரியா. அடுத்த வேலாயுதம் விட்டோம். எல்லா மக்களும் கஷ்டம்தான். நாறு பணக்காராக இருக்காங்க இங்கே. எல்லா மக்களும் கஷ்டம்தான். வேலாயுதமையா, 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 வாங்க.
வாங்க வாங்க. ஆ ஆ இது வணக்கம்.
குழம்புக்கு என்ன ரேட் அடிக்கலா?
என்ன மாதிரி கனாவது பரவாயில்லையே.
என்னண்டா நாளை வண்டியில் என்னம்மா ஐயா சும்மா கடை சாப்பிட்டேலா?
ஓ சாப்பிடு.
என்ன சாப்பிட்டேன்?
சோறு
என்ன கறி?
கறி கொஞ்சம் நெத்தரிக்காய் குழம்பு.
ஆ எத்தனை நல்ல எங்கே தான் இருக்க உழைச்சி சாப்பிட்றாங்கடா. இல்லை மீன் இறைச்ச வண்டி
புடியன் போனவன் சம்பானுக்கிற வேலைக்கு போனவன்.
இல்லை சம்பளம் எடுக்கல.
அது பிறகு வந்தால் தானே நாங்கள் பிறகு சமைச்சு அந்த கறியை புளியை வாங்கி ஆக்கி சாப்பிடுவோம்.
ஐயாடா ஐசியை தாங்க. பேர் என்ன ஐயாடே?
என்ன பேராயிரம்.
சின்னத்தம்பி வேலாயுதம், சுடுநாடு திக்கோடை. எத்தனை வயசு?
வயது 35.
35 வயசு. கல்யாணம் கட்டித்தீரா?
கல்யாணம் கேட்டு கிடைக்கணும்.
விரும்பிருக்கல? லவ் பண்ணி
ஓ
லவ் பண்ணிக்கல. அப்போ இதை உங்களை அம்மாட விடாது.
அது கொஞ்சம் தேடி போகணும் அதில்.
ஆ லவ் இருக்கி வீடு இல்லை. என்னடையா தெரியும் தானே, 50 வீடு வந்து பாஸ் ஆகி உங்களோட ஊருக்கு 50 வீடாக வந்து பாஸ் ஆகி 350 குடும்பம் இருக்காம்.
ஓ 150 குடும்பம்.
ஓ 350 குடும்பம் 50 வீடாக பாஸ் ஆகி உங்களுக்கும் பார்த்தா அவ்வளோ குடிச்சானே.
இது சரதாம்பரங்கள் பூரங்கு ஓட்ட
எல்லாரும் வீடு வீடுன்னு கேட்டா ஐயா என்னடையா சமாளிக்கிறேன் நாங்கள் இப்போ.
அங்கால யானையும் முடை ஒரு பக்கம் இல்லை.
யானை உடச்சிக்கினே, யானை உடச்சி கிடக்கா?
போவாங்க அதை பாருங்க.
வாங்க பாப்போம், வாங்க.
லைட்டில் போகணும் முன்னுக்கு லைட்.
எங்கே இருக்கீங்க? வாங்க, நீங்கள் கூட்டி கொண்டு காட்டணும்.
எனக்கு கண் கொஞ்சம்
ஆ இந்த யானை உடைச்சா ஐயா அது?
கொஞ்சம் மூளை
கடவுளே, இது ஒரு ஃபோட்டோன்னு பிடிச்சா தான் வேணுமா?
படுக்கிற கஷ்டம் ஒரு பயம் ஒரு பக்கம்
அப்போ உங்களுக்கு இந்த யானை உடைச்சதுக்கு ஒன்றும் தரலையா ஐயா? யானைலாம் உடச்சி தான் ஆகினே.
போகுதான் பேச்சு வாங்கி பேத்தி அந்த நெல்லில் ஆடி சாப்பிடுது.
உண்டாப்பா நெல்லெல்லாம் இருந்தா அதுக்குள்ளே கணக்கே நெல் இருந்தை.
ஓ 5 மூடை
அது சரி, நீங்கள் நல்ல வீடு இந்த கட்டுறாங்கடாப்பா.
அரிசி அது அதை வைக்கும்.
அறவே தான் இந்த அரிசி.
ம்.
அது சரியா. இது
காலை கரியான் தான், கரியான் தான் போடாது.
அப்போ என்னதுக்கு வீடு?
வீடு தான் எங்களை
கல்யாணம் கட்டலை மனுஷன் இல்லைன்னா என்னதுடாப்பா வீடுனே கேட்க தானே இந்த கேள்வியை. நாங்கள்
இந்த
வீடு தேவையில்ல உங்களுக்கு. அப்போ உழைச்சி கட்டுங்களேன்.
அம்மாவுக்கு போகணுமே.
அம்மாவுக்கு நீங்கள் கொடுக்குறாடாப்பா ஃபுல்லு உழைச்சி. வீடு ஒன்று தேவை என்னம்மா என்ன உள்ளால நான் தள்ளுங்களேன். பத்தொண்டு பத்தொண்டு எடுத்து இல்லைன்னா உங்களுக்கு வீடு பாஸ் ஆக்குவேன். ஆ
சின்ன பொடியனை காட்டில் பூ காட்டுறதுக்கு காயும் கொஞ்சம் தட்டுப்பாடு.
சரி பரவாயில்ல. சரியா, நாளை அன்றைக்கு 9:30க்கு டிசி ஆஃபீஸுக்கு வாங்க.
ஓ ஆ நான் நீங்கள் ஒரு பாகு அப்புறம் வந்து சந்திப்போம்.
இல்லை நீங்கள் அங்கே டிசி ஆஃபீஸ் வந்தால் தானே ஆறாருக்கு வீடு தந்தாண்டு தான் தெரியும்.
ஆ சரியா.
சரியா? என்னடா ஐயா தெரியும் தானே உங்களுக்கு?
ஓ
சிக்கல் தான் கொஞ்சம், எல்லாருக்குமே எல்லாம் குடிக்கல. 50 வீடு இருக்காது, நாங்கள் அதை சமாளிக்கணும். கரண்ட் வசதி இருக்கா?
ஓ கரண்டு கிடக்கு.
கரண்ட் இருக்கு.
விளையாட்டு உடஞ்சி கிடக்காது.
டாய்லெட் உடஞ்சே கிடக்கா?
ஓ யானை மிதிச்சு
அதையும் ஜானு மிதிச்சாடாப்பா?
யானை மிதிச்சு போட்டு அது கொஞ்சம் கனகரம்.
அது என்ன யானை யானை மிதிக்கங்காட்டி நீங்கள் எங்கடாப்பா போகணும் நீங்கள்?
நான் பயந்து ஓடுனேன்.
சரி சரியா சரி ஐயா வாரம்.
சரியா? வா. ஆ போயிட்டு வா.
சரி சரியா. இந்த வீடு எடுக்காரடாப்பா அப்சார் வீடு. இந்த ஆள் வீட்டுக்கெல்லாம் பேர் வந்து பாருங்களேன், எந்த பெரிய வீடுண்டு. அண்ணன் என்ன நம்மடாண்ணா அது
ஓ நம்மள விடமா?
என்ன வீடு விழா மரம் கொஞ்சம் அவனை ஜகடம் கிடக்கு.
ஓ நம்ம இப்போ மரமால் வச்சிருக்கோம் இதுக்குள்ள. ஓ இது நம்மளோட மரமால் ஏரியா வீடு அங்கே பெரிய வீடு, இதுவும் வீடு தான்.
ஆ ஆ
இதுக்குள்ள நம்ம செட் பண்ணி வச்சிருக்கோம் இப்போ.
அது சரி, என்ன விளக்கம் அண்ணன் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஓ ஓ சொல்லுங்க.
உங்களுக்கு வீடு தேவையில்ல அண்ணன். நாங்கள் வந்து இதில் வாரோம் டிசி ஆஃபீஸாலே.
பிஎஸ் ஆஃபீஸாலையா?
ஓ உங்களோட ஊருக்கு ஒரு 50 வீடு பாஸ் ஆகி.
ஆமாப்பா. இப்போ நமக்கு தர மாட்டீங்களா சார்?
என்னடா 50 வீடானே நான் தாரலாம் என்ன 50 வீடாக பாஸ் ஆகி 350 குடும்பம் இருக்கு.
ஆ
அதுக்கெல்லாம் பார்த்து சமாளிக்கணும். நான் இப்போ கொடுக்குற ஆளு கொடுக்கணும்.
ம் ம்
அதில் உங்களோட ஐசியா கொஞ்சம் தாங்க.
ஐசியா
ஓ எத்தனை வீடு வளவு கிடக்கு?
நமக்கு உண்டு, இதுவும் மற்ற இன்னொன்று கிடக்காது. அது சின்ன வீடு தான். ஓ வள உண்டு.
வளவு 2 வளவு கிடக்கு. அப்போ காணி வயல் காணியல்
ஓ வயல் காணி நமக்கு ரெண்டும் இல்லை. இந்த மரம் தான் கிடக்கு, இந்த மரம் தான் கிடக்கு.
மறந்தாங்களே. கரண்ட் வசதியெல்லாம் இருக்கும் தானே?
ஓ கரண்ட் இருக்கு, ஆனால் தண்ணி மட்டும் இல்லை.
தண்ணி இல்லையா?
ஓ தண்ணி மட்டும் இல்லை, ஷவர் தண்ணி நம்மளோட கிணறு தண்ணியும்.
ஏ தண்ணி வசதி இல்லை. அப்போ
ஓ
ஷவர் தண்ணியாக கிடக்கு. அப்போ
ஷவராக கிடக்கு.
நார்மலாக தொழில் ஒன்று செய்யலாம் அண்ணன்.
தொழில் தான் சோப்பா கிடக்கு இப்போ கொஞ்சம்.
தொழில் ஷாப்பாக தான் கிடக்கா?
சோப்பா கிடக்கு. மற்றது வீடு தான் நமக்கு பார்த்து செஞ்சிருக்கலாம்.
வீடு அண்ணன் தெரியும் தானே உங்களுக்கு? கொஞ்சம் சொல்ல தேவையில்ல, வாட்டினா தெரியும் தானே?
ஓ தெரியும். இங்கே நம்ம வச்சிருக்கு.
கண்ணடிச்சு கதையோட முடிக்கக்கூடாது. வீட்டுக்கு வந்தீங்கன்னு வெயில் டைமில் அதுவும்
கிஃப்ட் ஒன்று உங்களுக்கு என்ன மாதிரி?
நம்ம எல்லாம் ஒன்றும் வாங்குறல அண்ணன்.
இல்லை இல்லை இல்லை
எல்லாம் ஒன்றும் வாங்குறல நான்.
எடுங்க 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 எடுங்க. வேறு எதுவும் எதிர்பார்க்கலாம்?
C G G G.
Sir எடுங்க எடுங்க.
நான் எல்லாம் ஒன்று.
நமக்கு என்ன முடிஞ்சு தருவீங்க? என்ன முடிஞ்சு தருவீங்க?
ஆ இரவைக்கு என்ன?
இதை வைங்க நமக்கு இது
ஆ எடுப்போம் என்ன ரூபாய்க்கு எடுத்தாங்களா அப்போ?
எடுத்துட்டியா?
ஓ உங்களோட சரி, உங்களோட பேரை போட்டுங்க.
எடுத்தாலும் பிரச்சனை இல்லை. இதை கொண்டு வாங்க.
வீடை பக்கம் பாஸ் பண்ணிடுவேண்ணா.
ஓ ரெண்டு பேர் விது.
பிது.
ஓ
ஓ நான் பிது பேர் புல் பேர் என்ன? விதுஷனா?
ஓ விதுஷன்.
விதுஷன் வீடு பாஸ்.
ஓ பாஸ். நமக்கு அந்த பெரிய வீடு பார்த்து, பெரிய வீடை பார்த்து போட்டு.
ம் எல்லாம் 12 லட்சம் தான் மச்சான்.
12 லட்சம்.
12 லட்சம் தான்.
ஓ
டொய்லெட் வசதி எல்லாம் தானே?
டொய்லெட்டு இருக்குதான். ஆனால் அது கொஞ்சம் இந்த துப்புரவு இல்லாமல்
அப்புறம் ஐயா என்ன பிரச்சனை இது?
என்னன்னு சொல்கிறேன், கனால நம்முடைய ஜூனியர் படி தான் இருந்தது நமக்கு.
ம் ம்
அது பழுதா போயிட்டு கனாலம் தான் இப்போ கிட்டத்தட்ட 30 வயசு கூட பழுதாகிட்டு அதுவும் அதுக்கும் பார்த்து போட்டு விடுங்க.
சரி சரி மச்சான், நான் சந்திக்கேன் உன்னை.
ஓ
மறந்துடல எல்லாம் இதே என்ன ஒரு
இல்லை இல்லை, இதை கொண்டு போ, இதை கொண்டு நைட்டுக்கு இருக்குது.
எல்லாம் இதே மறந்து வரல. சரியா அதானே?
ஓ கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
ஆ சரி, இதை நான் வரக்குள்ள வரேன்.
இதையும் கொண்டு போ.
இல்லை அப்படியே கொஞ்சம் அளவு கிடக்கு தானே. 50 விடுறீ அது முடிஞ்சு தரேண்ணா.
சரி ஓகே ஓகே. ஆ சரி.
சரிதான்.
ஓ
ம் அம்மா தலையை அடிச்சு கொடுத்துறாப்பா. என்ன தான் அது நீ எப்படி செஞ்சுக்க வீட்டை கொண்டு?
இல்லை இல்லை, அது நம்மட அடவுட்டு நம்ம யானை வந்தாலும்.
அது என்னடாப்பா சார், அதுதானே. ம் சரியா தான். சுதந்திரானி அக்கா வாங்க வாங்கக்கா. என்னடா நாங்கள் டிஎஸ்பியில் வாரோம். உங்களோட ஊருக்கு ஒரு 50 வீடு பாஸ் ஆயிருக்கக்கா.
வாராக மணி பேர் அப்படி தான் சொல்லுவாங்க. 50 வீடு வாசி பண்ணிக்கண்டு கடைசியில் ஒன்றுமே ஆனது இல்லை.
அது என்னக்கா இப்படி தானேக்கா, நாங்கள் வந்து எல்லாத்தையும் பதிஞ்சிட்டு போகிற மாதிரி தான் எங்கட முடிவு. அங்கால வீடு கொடுக்குற வளவு கொடுக்குற அவங்ககிட்ட. எங்கக்கா உங்களோட வீடு இருக்கி?
இது வீடு.
என்ன ஹக்குஜா கடவுள், இதுக்கப்புறம் பறிக்கிற அவஞ்சி வருவீங்களே
ஓ மருந்து கண்ணங்கிற கொட்டி இருக்கையில் அது.
வெக்கனே.
ஓ அரை மாட்டம் கொட்டி.
கடவுளே, கரண்டெல்லாம் இருக்கியாக்கா?
கரண்ட் இந்த வருஷம் இதில் சவுத்தியால் அடுத்து மாதம் மாதம் கட்டுறோம்.
கரண்ட் எடுத்துக்கிறேனே. கடவுளே, பேர் என்னக்கா? Full name?
பத்மன் ஜோகேந்திரன்.
பத்மன் ஜோகேந்திராணி. அக்கா என்ன பிரச்சனைடாக்கா, 50 வீடு தான் அக்கா வந்திருக்கி.
ம்.
இந்த இப்போ நாங்கள் மன கஷ்டப்படே இல்லை. அவங்களோட ஊராக்கள் தானே எல்லாம்.
ஆமாம்.
அவங்களோட ஊர் பாட்டியாக சொன்னாங்க, இந்தந்த ஊருக்கு போனால் சின்ன சின்ன வீடு எடுக்கலாமண்டு.
ம்.
இப்போ வந்து நான் இதில் வந்து ஒரு 50 பேர் தான் செலக்ட் பண்ண போகிறேன். நாளை அன்றைக்கு காலையில் 9:30க்கு வந்து டிஎஸ் ஆஃபீஸில் மீட்டிங் இருக்கு. மறக்காமல் எல்லாரும் வாங்க.
இதுக்கு முதல்ல மந்தையா வீடு தாரம் வீடு தாரண்டி எல்லி புத்தகத்தை ஒளிச்சு கொண்டு வரட்டாண்டி என்னாங்க.
ஆ
நான் ஒளிச்சு கொண்டு போனேன் புத்தகத்தை.
ஆ ஆ
கொண்டு போய் கடைசியில் வீடும் இல்லை. 22 வருஷமாக போயிட்டு.
கடவுளே, அரசாங்கம் தெரியும் தானேக்கா, அது வந்து இருக்கிற டைமில் எல்லாம் செய்வாங்க.
ஆமாம்.
நாங்களும் அது இல்லாத ஆட்களுக்கு மட்டும் தான் செய்கிறோம் நாங்கள் வீடுகள்லாம்.
கொடுக்க கொடுக்க தண்டு திரிக்கிறார்கள் தான் திரும்ப திரும்பியும் போகுது எல்லாம்.
அப்படி இல்லைக்கா, தெரியும் தானேக்கா. சரியக்கா, நம்ம சந்திப்போம். நீங்கள் 9:30க்கு வாங்களா? சரியக்கா, ஓகே. ஓகேடா பாய். அண்ணன்
யாருண்ணே?
வணக்கம் அண்ணன்.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்க.
நான் இதே இந்த டிஎஸ்பியில் வந்து வரோம். 300 குடும்பம் இருக்கு, 50 வீடு பாஸ் ஆகி உங்களோட ஊர் பாட்டேன்னு சொன்னாங்க.
300 குடும்பம் இருக்கு. ஆ
5-6 பேர் தந்தாங்க. அதுலேருந்து நாங்கள் செலக்ட் பண்ணி எடுக்கிறார்கள் ஒரு 50 பேருக்கு வீடு கொடுப்போம்.
ஆ சரிண்ணா, நீங்கள் உங்களுக்கு இணங்கியாக்களை மட்டும் செலக்ட் பண்ணி எடுப்பீர்கள்.
அது என்ன
இது ஒரு வருஷத்துக்கு 50 இல்லை 100 வீடு வருது. அதில் நீங்கள் 50 வீடுன்னு சொல்லி இப்படி 25 வீடு தான் காட்டுற. நீங்கள் என்ன ஏரியா?
அப்படி இல்லைண்ணே, தெரியும் தானே. இப்போ நாங்கள் செய்யக்கூடாதுன்னா நீதி நேர்மையாக தான் செய்வோம் நாங்கள். நினைந்தா ஒரு கண் மூடி ஒரு கண் செய்ய மாட்டோம்.
350 குடும்பம் இருக்கு. 50 வீட்டை வச்சுட்டு 50 குடும்பம் இருந்தால் மற்ற 300 குடும்பம் என்ன ஏறு?
அதுக்கண்ணே இப்போ உங்களோட ஊராக்கு நீங்கள் தான் வந்து அதெல்லாம் பொறுத்து சமாளித்து போகணும். விளங்கிந்தா?
சரி அண்ணா, நீங்கள் சொல்கிறது ஓகே.
ம்.
இப்போ நீங்கள் 50 வீட்டு திட்டம் எடுத்து வாரீர்கள்.
ஓ
50 வீடுன்னு நீங்கள் 50 குடும்பத்திட்ட போய் கேட்கல. ஆனால் மற்ற குடும்பம் என்ன செய்கிறேன்னு நான் கேட்கேன். இப்போ மற்ற குடும்பம் கஷ்டப்பட்டாக்கள் தானே.
அண்ணன், மற்றவன் குடும்பத்தை நீங்கள் யோசிக்காங்க. விளங்கிந்தா?
ம்
மற்றவன் எப்படி உங்களுக்கு வீடு வருதா உங்களுக்கு வரலையா அதை யோசிங்க நீங்கள்.
5 வருஷத்துக்கு ஒரு ஆட்சி மாறுது.
ம்.
5 வருஷத்துக்கு ஒருக்கா 50 வீட்டை கொடுத்தா மற்ற குடும்பத்தை என்ன செய்கிறேன்னு தெரியாம இருக்கு.
மற்ற குடும்பம் வந்து அழைச்சி தின்னட்டுமே நீங்கள் யோசிக்காங்க.
யாரு
உங்களோட பேர் புல் பேரை சொல்லுங்கண்ணே, டைம் ஆகுது எனக்கு.
20 வருஷமாக கிடக்கு இந்த ஹோட்டல். 4 தலைமுறைமாக இருக்குது.
அப்போ நீங்கள் 20 வருஷம் இருக்கி தான் அண்ணன்.
4 பேர்
இப்போ நீங்கள் கட்டிக்கலாம் தானே அதை.
கட்டுற 7 மண்டானா கட்டி வந்தானே. நாங்கள் ஏழாத ஆளாக இப்போ அரசாங்கம் வந்துருக்கு.
எல்லாமே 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 நாங்கள் தருவோம் நாங்கள் தருவோம் நம்பி இருந்து கடையில் நீங்கள் அப்படி இருக்க வளர்ற மாதிரி காணல.
இந்த நீங்கள் தான் பார்த்து கஷ்டப்பட்டாக்களுக்கு போட்டு கொடுக்கணும். நீங்கள் காசை காசை வாங்கிட்டு குடுக்கல என்ன?
கஷ்டப்படாத வேண்டா. சரி சரி, அண்ணனுக்கு ஒரு வீடு ஒன்று போட்டு தான் பண்ண மாட்டேன். பேரை சொல்லுங்கள்.
ரெண்டு பேர் யுகராஜ் அனுஷ்கன்.
யுவராஜ்
அனுஷ்கன், பிரதான வீதி, சுரோனையடி விற்று, Thikkodai.
சின்னோடி to Thikkodai. IC number
2008 10 28 38 58.
73. Phone number?
Phone number 075 58 58 58.
அண்ணன் என்ன பிரச்சனைடா, அவங்களோட பேரை போடுறேன் நான்.
ஓ பார்த்து இப்போ நான் வா இதே மாதிரி 4 மாதத்துக்கு ஒருக்கா 5 மாதத்துக்கு ஒருக்கா ஒரு 50 வீடு வந்திக்க 60 வீடு வந்திக்கடா. அன்றைக்கு மட்டும் வந்து லிஸ்ட் எடுத்துட்டு போகிறானுங்க எல்லாரும்.
சரி சரி, இந்த மாதிரி தட்டிடுறோம் உங்களுக்கு வீடு. ஆ
என்ன ஓசியில் வர வீட்டுக்கு காசு கொடுத்தா தான் கிடைக்குதுடாப்ப.
அப்படிங்க வீடு எடுக்கிறேன்னா சின்ன விஷயம் இல்லை அண்ணன், முதல்ல ஒரு காலம் அது.
எங்கடா இன்றைக்கு மேசம் வேலைக்கு போயிட்டு 5 ரூபா 10 ரூபா முடிஞ்சு வச்சா காணையில் என்னண்டா மிச்சத்துக்கு என்ன வாங்கி சாப்பிடுவோம்.
சரி ம் ஓ
பார்த்து இன்ன தர நான் பேரை போடுவேன்.
சரி சரி, அதில் ஒன்றும் யோசிக்காங்க.
படிக்கிற பிள்ளையெல்லாம் அருக்கி ஓட்ட குடிச வீடு வேற ஒழுகுது.
கரண்ட் வசதி தொழில் எல்லாம் தானே.
ஒன்றும் இல்லை. நான் விளக்கெலாம்
சரி, நம்ம நம்பரை கோடு எடுங்க. நம்பர் 63 73 919.
நம்பர் சொல்லுங்க. 63 73 919.
ஆ சரியா?
ஓகே. பார்த்து என்ன செய்யுங்க, பார்த்து நானும் பார்த்து தாரேன்.
ஓ அந்த நம்பர் கோல் அடிங்க. சரியாண்ணே?
ஏலாம் கிடக்கு
இன்னும் எத்தனை வீடு இருக்கீங்க?
இங்கால சைட்டு 200 வீடு இருக்கு, அங்கால சைட்டு 110 வீடு இருக்கு, அங்கால சைட்டு 40 வீடு இருக்கு.
சரியாண்ணே, வாரண்ணா.
சரியா பார்த்து என்ன
நாளை இன்றைக்கு 9:30க்கா? காலையில் 9:30க்கு வாங்க.
நான் வரணுமா இல்லை வராமல் ஏதாவது சாப்பாடு?
வந்த அண்டை தான் வீடு பாஸ் ஆகுது ஆறாறு கண்டு விளங்கிதா?
அப்படியா? நான் கட்டாயம் வரணும் என்ன?
கட்டாயமாங்க.
சரியா?
சரி அண்ணன்,
வணக்கம் ஐயா.
வணக்கம். எல்லாரும் தெரிந்தா என்ன விளக்கம் மாட்டு?
வீட்டு திட்டம் பார்த்து வந்தீங்க அண்ணா.
ஓ வீட்டு திட்டம் வந்து பாஸ் ஆக்கி உங்களோட ஊருக்கு ஒரு 50 ஆக்களை பாஸ் ஆக்கி. சரியா? இதில் வந்து பாஸ் ஆகாத ஆக்களுக்கும் அடுத்த கட்டத்தில் வரும் வீடு. விளங்குதா?
யாராவது வந்தியோ?
ஆறாறு கண்ட உங்களோட ஒரு ஆக்கிற பேரும்படி நாங்களும் எடுத்த தொகுப்பும்படி கஷ்டப்படாமல் தான் எடுத்திக்க நாங்கள் பேர். இதில் வந்து 6 பேர் வந்தாலும் நீங்கள் ஒன்றும் யோசிக்க கூட கவலைப்படங்க கூட சமாளிச்சுட்டு போயிடணும். விளங்குதா? ஆ
ஆமாம் ஐயா சொல்லுங்க. எத்தனை 50 வந்துருக்கு?
ஓ 50 பாஸ் ஆகி அது வீடு 12 லட்சம் ரூபா தம்பி.
எத்தனை லட்சம் வீடு ஐயா?
சமாளிக்கிறேன்டா தானே நாங்கள் சமாளிப்போம், இல்லாட்டி கூட போவோம்.
12 லட்சம். நீங்களும் ஒரு 5 லட்சம் போட்டு கட்டுங்க வடிவா.
போட்டு 5 லட்சம் கட்டணும் ஐயா.
5 லட்சம் போட்டு கட்டினா தானே முடியும். இப்போ நாங்களே எல்லாம் தந்தவனா நீங்கள் எல்லாம் செஞ்சிடலாம் தானே ஈஸியா. அந்த காசுகள் கட்டம் கட்டமாக தான் வரும். அத்தியாரம் போட்ட ஒரு 50,000 வரும். அப்புறம் ஜன்னல் மட்டும் கட்டம் இல்லை, நீங்கள் போட்டு காட்டணும்னா காசு வரும்.
அத்தியானம் போகிறது பேசிட்டு கட்டம் தெரிவியல் தானே. எங்கடா ஆட்சியில் ஓடு காணுமா?
உங்களோட ஆட்சியில் போட்டு காட்டணும்.
கடவுளே, என்னடாப்பா இப்படி
அந்த இதில் வந்து காவாலி காவாலி உங்களுக்கு பாஸ் ஆகிக்கான்.
ஓகே
வரல்
ஓகே.
யுவராஜ் சனுஷ்கன்
ஆ இருக்கா ஐயா? பார்த்து பார்த்து சாப்பாடு உண்டு.
பூவாளி
ஆ
ஆ உங்களும் பாஸ் ஆகிக்கான்.
சரி சரி.
ஆ பசுனை
ஓ சரி சரி.
பச்சை தண்ணி அடுப்புக்கறி
வாங்க வாங்க.
மிதுஷன்
ஓ
மஜான்.
ஆ சரி சரி.
வாங்க.
ம்.
கட்டில் விழுந்துட்டார்.
Night night.
ஓ என்னண்டாம்மா இதில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது கஷ்டப்பட்டாக்கள் 50 பேர் தான் வீடு வந்திக்கு. அதில் எங்களை சனுஷ்கன் அங்கால விது எல்லாம் தெரியும் உங்களுக்கு. உங்களுக்கு ஒரு ஆள் தானே, அவங்கள தான் ஐயா வந்திக்கு வீடு. உங்களுக்கெல்லாம் அடுத்தடுத்த கட்டங்கள்லாம் பாரு வீடு விளங்கிதா? கொஞ்சம் பார்த்து சமாளிங்க நீங்கள்.
என்ன சமாளிக்கிற? இருக்கிறது வீடு இல்லை, ஓட்ட வீடு இவ்வளோ வீடு. நீங்கள் இருக்கிறாங்களுக்கு கமனக்காரங்களுக்கு தான் போட்டிருக்கேன்.
நான் தொடங்கி வந்தாலும் காரியம் இல்லை.
ஆ
இப்போ நீங்கள் 5 லட்சம் 6 லட்சம் வேணுன்றீங்க.
ஓ அதான் அதான் அதான்.
முடியாது முளைக்க போய் யாரும் வந்து உங்கள் தொடங்கினாலும் காரியம் இல்லை. நாங்கள் வீட்டை பிடிப்போம் போய் கிடக்கு.
அதுக்கு ஐயா உங்களுக்கு இந்த தரம் வீடு பாஸ் பண்ணலை ஐயா நாங்கள், விளங்கிதா?
அது சரிதான், தொடங்கி வார நல்ல வண்டி தான் சொல்கிறேன்.
ஓ அதான் சொல்கிறேன் நான் உங்களுக்கு. அடுத்தடுத்த கட்டங்களை வர விட தாரம்.
ஓ.
அம்மா யோகலட்சுமி ஒன்றும் யோசிக்காதீங்க, விளங்குதானே? இருக்கிறாக்களை தான் கொடுத்தீங்க நாங்கள் இப்போ எல்லா வாட்டி தான் கொடுத்தீங்க. நீங்கள் கொஞ்ச நாளைக்கு அதில் இருங்களே அந்த வீட்டில்.
இருக்கிறதா பெருமை இருக்கிற பொழுது வானம் தெரியுது.
அதுக்கம்மா உங்களுக்கு தெரிய தானே உனக்கு கஷ்டப்பட்ட ஆக்கள் ஒவ்வொரு ஆள் தான் நாங்கள் வீடு கொடுக்க அடுத்தடுத்து.
இருக்கிற வீடு என்ன?
என்னம்மா வீடியோ எடுக்கிறே?
வீடியோ எடுப்போம் நாங்கள்.
வீடியோ கட் பண்ணுங்க, வீடியோ கட் பண்ணுங்க, தயவு செய்து வீடியோ கட் பண்ணுங்க.
கட் பண்ணியாச்சு. சரி சரி.
என்ன பிரச்சனை உங்களுக்கு?
எங்களுக்கு என்ன பிரச்சனைண்டா நீங்கள் ஆக்கள் பார்த்து வீடு கொடுக்குறீங்க.
ஆறாக்கள் பார்த்து வீடு கொடுத்தாங்க.
இந்த பெண்கள் தாங்குற குடும்பத்துகளுக்கு நீங்கள் வீடு கொடுக்கல.
ஒரு ஒரு கட்டமாக தான் அம்மா வரும். அதில் முன்கட்டத்தில் 50 பேர் பாஸ் ஆகிக்காங்க. அடுத்த கட்டம் உங்களுக்கு வரும் அம்மா.
அடுத்த ஆட்டம் வாரன்ற நாங்கள் எதிர்பார்க்க இல்லை, வராது.
அதுக்கு ஒன்றும் செய்யலாமா? இப்போ நாங்கள் எங்களுக்கு பிடிச்சாக்களை தான் எடுப்போம், விளங்கிதா?
எங்களுக்கு தூரம் வந்து வந்து வாஞ்சித்து வாஞ்சித்து போய் ஏமாற்றி போட்டாங்க. எங்கள் வீட்டு யோசனை எனக்கு இப்போ இல்லை.
சரி நீங்கள் வீடியோ கட் பண்ணுங்க, வீடியோ எடுக்கிறது.
நாங்கள் வீடியோ ஏரியா நஞ்சு எடுக்கல.
யோமா அதை கொஞ்சம் கட் பண்ணுங்க சரியா? என்னடா நாங்களும் 20 வருஷமா கஷ்டப்பட்டதுக்கு எங்களுக்கு இப்போ வீடு வந்துருக்கீங்க,
ஆமாம்,
ஆ அதானே
உங்களுக்கும் பாரும். இப்போ நாங்கள் மட்டும் கஷ்டப்படாமலா வீடு எடுக்கோம்?
நாங்கள் பெண்கள் தாங்குற குடும்பத்துக்கு வீடு தரலையே.
அதானே.
நீங்கள் ஆம்பளைகள் உழைச்செல்லாம் கட்டுவீங்க.
ஆம்பளை இல்லைண்டாலும் உழைக்கத்தானே வேணும்.
இதானே உங்களோட ஊராக்களுக்கு ஒன்றும் தர விருப்பம் இல்லை எனக்கு. உங்களோட ஊராக்கள் எல்லாத்துக்கும் குழம்புறா. நீங்கள் ஒரு ஒரு ஆக்கள் வந்தால்
நான் நினை
50 வீடு தான் வந்து அவங்களும் பிரிச்சு பிரிச்சு தான் தரணும்.
அதானே.
அதான் பெண்மை தாங்குற குடும்பத்துக்கு வீடு கொடுக்காட்டி உங்களோட வேலையை நான் நிறுத்துவேன்.
350 பேர்.
நீங்கள் அம்மா எங்கே போனாலும் எங்களை ஒன்றும் செய்யலாமா? விளங்கிட்டா? எங்களுக்கு பிடிச்சாக்களை தான் நாங்கள் செய்வோம்.
பார்ப்போம் எத்தனை மக்கள் உங்களுக்கு லைக் பண்ணுது, ஷேர் பண்ணு, சப்ஸ்கிரைப் பண்ணுதுன்ட்டு பார்க்க போகிறோம்.
நீங்கள் பாருங்கள், அது பிரச்சனை இல்லை.
யாருக்கு வீடு கொடுக்கலான்றதை நாங்கள் பார்க்க போகிறோம்.
நாங்கள் முடிவெடுத்தோம் அம்மா, பாஸ் பண்ணிட்டோம். அம்மா யோம்மா உங்களுக்கெல்லாம் வீடு வரல, சும்மா அவங்களோட இந்த விஷயமா சண்டை கண்டை பிடிக்காம போங்க.
ம். ஆ
இல்லாட்டி அடுத்த கட்டம் வர வீடு உங்களுக்கு கேன்சல் ஆகும், விளங்கிட்டா? நீங்கள் வீடு எடுங்க, பிரச்சனை இல்லை. நீங்கள் எங்கேயும் கொண்டு விடுங்க, எங்களுக்கு பயம் இல்லைம்மா, விளங்கிட்டா? படி அடுங்க,
படி அடுக்கம் பாருங்க.
எங்களுக்கு பயம் இல்லை, விளங்கிட்டா? நீங்கள் வீடியோ எடுத்தாங்க என்ன எடுத்தாங்க எங்களுக்கு பயம் இல்லை. நாங்கள் வைக்கிறோம் சட்டம் இஞ்சி.
நீங்கள் என்ன சாய் வேலையை பார்த்துட்டீங்களா? எங்களுக்கு ஒரு வீடு
நம்பேல இயேசு மாதிரிலாம்
ஆ
இல்லாமல் என்ன சாய் இங்கே ஓ ஓ
நம்பேல. இந்த ரவுசர் பையர் இருக்கല്ലോ அங்கால வைத்துட்டு கொண்டு வைப்பாங்க.
நீங்கள் கதைக்கிறமா இல்லைம்மா, உங்களோட நாங்கள் எடுக்கலாம், நாங்கள் வீடு சந்திக்கோம் இருப்போம்டா. நீங்கள் அடுத்த கட்டத்தில் வரணும்னா உங்களோட வேறு பதிகிறோம். இல்லை அதுவும் வேணாம்னு சொன்னால் நீங்கள் போகலாம் தயவு செய்து.
எங்களுக்கு தாரண்டா இந்த கட்டத்துக்கு வரணும், இல்லாட்டி தேவையில்லை.
போடுறா
ஆ தேவையில்லை. சரியம்மா போயிட்டு வாங்க.
50 பேருக்கு தான் வந்திருக்காங்க.
அண்ணன் சனு அண்ணன் காய்க்க தேவையில்லை, ஆள் போங்க. அம்மா போங்க.
அதுதானே இதுதான் கொடுமைன்ற.
சரி பரவாயில்ல, நீங்கள் போங்க, நீங்கள் போங்க. அம்மாக்கள் போங்க
போய்யா நான் எங்கே போகிறோம்?
போங்க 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 போங்க.
நீ வீட்டை என்ன மாதிரி சொல்லுங்க.
வீட்டு திட்டம் இல்லைம்மா, போங்கம்மா தயவு செய்து. கடுப்பாக்க போங்க, வீடு இல்லை. அடுத்த இடம் வந்தா பாப்போம்.
வீட்டில் ஆம்பளை இல்லாதவங்களுக்கு வீடு இல்லை, ஆம்பளை இருக்கிறார்களுக்கு வீடு.
அம்மா தயவு செய்து ஒழும்புங்க. படத்தை காய்ச்சி காய்ச்சிரியா போங்க.
போகிறேன்னா.
உங்களோட ஊராக்கள் ஒன்றும் தாரதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. ஐயா போங்க, ஐயா நீங்களும் போங்க.
நான் போக மாட்டேன்.
அடுத்தடுத்த கட்டங்களில் வீடு வந்தால் பார்ப்போம். சனு வாங்க, சைனா வைங்க.
ஓ சரி, என்ன
சைனா சொல்லி பாய் சொல்லிடு. சரி எடுத்த ரூபாய்க்கு இல்லாட்டி மூத்தோட்ட பெண்ணா.
அதெல்லாம் நான் பார்த்து செய்வேன்.
சரி அக்கா நீங்கள் போங்க, டைம் முடிஞ்சு.
அதை பற்றி உனக்கு கவலைப்படுத்த.
ஏன் நான் போவேன்? நான் எல்லாருமே பார்த்து தான் நான் போவேன் இருக்கேன் படத்தை.
ம் ஓ பார்த்து பார்த்து நம்ம
சரியானே? ஆச்சு வாங்க. ம் மிது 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 மிதுவா. சரி நானும் நீங்கள் போயிட்டு வாங்க.
வரேன் அண்ணே.
ஓகே ஓகே, கோல் அடிங்களா?
ஓகே ஓகே, நான் நைட்டு போகிறேன்.
ம் சரி சரியா.
எப்படி வீட்டு திட்டம்
இது வாங்க.
ஆ அதான் இந்த மாதிரி.
அதான் அதானே காய்ச்சிட்டாடா மரா யோசிப்பாங்க தெரிஞ்சாக்கலண்டு.
ஆ சரி சரி, வீடியோ எடுக்காங்க.
வாங்க
எங்களுக்கெல்லாம் இடுப்பில் பிளான் இல்லை ஆம்பளைகளுக்கெல்லாம் வீடு கட்டுறதுக்கு.
விடுங்க விடுங்க. கஷ்டப்படாக்கள் தாம்மா கொடுக்க. உங்களோட ஊரில் சரியாக கஷ்டப்படாக்களும் வறுமை கொடுக்க வாழ்றாங்க.
நாங்கள் வீட்டிலே ஆயிக்கோம் பார்க்கலையா?
உண்மையாங்களே கிணறு மேலே எரியுமா?
தண்ணி இல்லை அவங்களுக்கு, ரெண்டு
எங்களுக்கு இருக்கா கிணறு
ம்
வீடு வாடகைக்கு தண்ணி இல்லைண்ணா.
அவங்களுக்கு
சரி வச்சுடுங்க. சரி அப்போ போயிட்டு வாங்க நீங்கள்.
ஓ ஓ நம்மளோட பக்கத்து வீடு தான்.
இந்த அம்மா ஆறு, இந்த அம்மா ஆறு. ஆ சரி சரியா.
கொஞ்சம் சிக்கல் தான்.
சரி வீட்டை கட்டி முடிக்கலடாக்கண்டா.
ஓ ஓ சரி பா.
சரி சரி, இல்லை ஆகலை பூரா பார்த்து கொடுப்போம்மா.
நல்லா இருந்து சொல்லுவோம் தேவையில்லை.
ம் சரியம்மா, எல்லாம் முடிஞ்சானே, நீங்கள் போயிட்டு வாங்க.